அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறியது. வெயிலை கண்டதுமே உங்களுக்கு அது நல்லாவே புரியும். நாம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணும்போது நம்ம நினச்ச மாதிரியே கிடைக்கணும் அப்படின்னு நிறையா முயற்சிகளை செய்வோம். முழுவதுமாக கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு நம்ம நினச்ச மாதிரி கிடைச்சிட்டாலே நமக்கு மகிழ்ச்சி அடைவோம். அதுபோல் நம்ம கடலைக்கு நம்மளோட வேண்டுதல், மழைக்கான வேண்டுதல், வெயிலுக்கான வேண்டுதல் நிறைவேறியது. சின்ன சின்ன பாதுகாப்பெல்லாம் செஞ்சுருக்கோம். டேப் ரெக்கார்டு பழைய கேசட் ரீலை எடுத்து ஒரு ரெண்டடி குச்சியில் அப்படியே நட்டு விட்டுருக்கோம். என்னதான் காற்றடிச்சாலும் அருந்துரும். அதில் வர்ற சத்தங்களில் கொஞ்சம் ஒதுங்கும். குயில், காக்கா, இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் ஒதுங்கும். பழைய வேஸ்ட்டு, கேரி பேக்கு அதெல்லாம் நினச்சேன்னா கட்டி தொங்க விட்டுருக்கோம். அதையும் பார்க்க முடியும். கடலை நல்லாவே வந்திருக்குது. இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் பாதுகாத்தாலே ஓரளவுக்கு போதும். மற்ற இடங்கள்ல அப்படியே தெரியும், நல்லாவே பார்க்க முடியும். நம்மளோட முந்தைய பதிவில் இறைவன் இருக்கிறார் நம்மோடு, இறையை உணர்தல், இறையை உணர்ந்தோம். முதலில் மழைக்கான வேண்டுதல், அப்புறம் வெயிலுக்கான வேண்டுதல், ரெண்டுமே நிறைவேறியது. நாம் ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா அதை கேட்குறவங்களுக்கு புரியணும், அதை பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிற பொருளை காமிக்கணும். அதுக்காகத்தான் நேரடியாகவே வெயில் முகத்திலே உங்களுக்கு இந்த பதிவை காமிச்சிடலாம்னு. இப்போது அந்த கடலை தண்ணி பாய்ச்சாத ஒரு பாத்தி, ஒரு ஏழு நெல் நேராக பாருங்கள், நல்லாவே தெரியும். இன்னும் ரெண்டு மூணு நாள் பாதுகாத்துட்டாலே அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அதுவாகவே தாக்கு பிடிச்சி வந்துடும். மற்றபடி நம்ம கடைசி நேரத்தில் அதை சரி பண்ணி எடுக்கிறது தான் வேலையாக இருக்கும். அப்படியே இந்த வரப்பில் உள்ள தென்னையை இன்னைக்கு காமிக்க முயற்சி பண்ணுறேன். தெரியுதான்னு பார்ப்போம். ஓரளவுக்கு தெரியுது. ஒரு அஞ்சாறு குலை இருக்கும். அப்படியே இந்த தென்னையிலையும் பார்த்துருவோம், அதுலேயும் கிடக்குது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நீர் பாசனம் அவ்வளோதான் இல்லை. நம்மளோட முந்தைய பதிவில் அந்த பக்கம் இருந்து காமிச்சிருப்போம். ஒரு அஞ்சாறு வருஷம் மழை பெஞ்சா அப்படியே கிடக்கும் அப்படின்னு ஒரு பதிவில் பேசியிருப்போம். பயன்படுத்தாமல் விட்ட இடம் அந்த இடம். அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியை வச்சு தான் இந்த தென்னையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நீர்ப்பாசனம் பெருசாக இல்லை. மற்ற இடங்கள் அந்த பகுதியில் பாருங்கள், அங்கே ஒரு நாலு மரம் இப்படி தான் இருக்கும். அஞ்சாறு கொலை வரும் ஒரு டைமுக்கு. ஒரு பத்து கொலை, கொலைக்கு பத்து தேங்காய்னு கணக்கு போட்டால் கூட ஒரு ஐம்பது அறுபது தேங்காய் வரும். ஒரு மூணுலேருந்து நாலு டைம் எடுக்கிற மாதிரி வரும். ஒரு மூவாறு பதினெட்டு, நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு சாதாரணமாக அதுவாகவே வந்துடும். அப்படியே இந்த பகுதியிலேருந்து வந்து பார்த்தா தெரியும், இந்த பகுதியில் ஒரு நாலு மரம் இருக்குது. சரி, அதுக்காக நம்ம எதுவும் பண்ணலை. அப்படி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி பண்ணால் அதுக்கான தனி பதிவுகள் நம்ம போடுறோம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.